ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அது தொடர்பான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். எந்த மாவட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கான நியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்களுக்கான நியூஸ் நம்மளோட வீடியோஸில் கொடுத்துருக்கோம். உங்கள் மாவட்டத்துக்கு தேவைப்படுற நியூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்த்துக்குங்க. ஸோ இந்த இதில் வந்து திருச்சி மாவட்டத்துக்கான டீட்டெயிலை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 8/7/2024 கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணி எந்த டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் அந்த நியூஸு. பார்த்தீங்கன்னா PDF file கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூஸை எடுத்து கொடுத்துருக்கேன். தொகுப்பூதிய அடிப்படையில் பணி நியமனம், மாவட்ட ஆட்சித்தலைவர் தகவல். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் செயல்படும் துறையூர் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள ஒரு பொருளியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் மாணாக்கர்களின் நலன் கருதி தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட உள்ளது. காலி பணியிட விவரம்: முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நிலையில் 1 காலி பணியிடம். மாதாந்திர தொகுப்பூதியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நிலையில் 18,000 ரூபாய் தொகுப்பூதியமாக கொடுக்குறாங்க. கல்வி தகுதி மற்றும் முன்னுரிமை பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவிற்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர், பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர்கள். அடுத்தது அப்படி இல்லைன்னா பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் அருகாமை மாவட்டத்தில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்களிடமிருந்து எழுத்து மூலமான விண்ணப்பங்கள் நேரடியாகவோ அஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வித் தகுதி சான்று நகலுடன் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலரிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், திருச்சிராப்பள்ளி, அதாவது கலெக்டரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா காலவரம்பு விண்ணப்பதாரர்கள் 8/7/2024 மாலை 5 மணிக்குள் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டியது. மேற்படி கால நிர்ணயத்திற்கு பின்பு வரப்பெறும் விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது என திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க சில மாவட்டங்களுக்கான நியூஸ் வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்குவோம். Thank you friends.